ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் சிம்பு நடிப்பில் உருவாகிட்டு இருக்கிற str 48 படம் பற்றின ஒரு மாஸ் அப்டேட் வெளியே இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? வெந்து தணிந்தது காடு, 10 தலை வெற்றி படங்களுக்கு அப்புறமா நடிகர் சிம்பு நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் str 48. இந்த படத்தை கமல்ஹாசனோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்க முதன் முதலாக தேசிங் பெரியசாமி இயக்கத்தில் சிம்பு நடிக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடக்கிற ஒரு பீரியாடிக்கல் ஃபிலிமாக உருவாகிட்டு வருது. இந்த படம் வழக்கமான சிம்பு படமாக இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஹிஸ்டாரிக்கல் படமாக உருவாகிறதால அதில் சிம்புவோட கெட்டப்பும் செம லுக்காக இருக்குது. ஒரு அரசருக்கான தோற்றத்தை கண்முன் காட்டுற மாதிரியான ஒரு லுக்கில் தான் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் நடிகர் சிம்பு ஹீரோவாக மட்டும் இல்லாமல் திருநங்கையாகவும் நடிக்கிறாரு. நடிகர் சிம்பு திருநங்கையாக நடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியாகவும் இந்த படம் உருவாகிறதால ரசிகர்கள் இந்த படத்தை ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நடிகர் சிம்புவோட சமீபத்திய படங்கள் எல்லாமே அவரோட மாறுபட்ட தோற்றத்தை வெளிக்காட்டும் விதமாக இருக்குது. இந்நிலையில் str 48 படத்தை பற்றின தகவல்களும் வைரல் ஆகிட்டு வருது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் சிம்பு ஒரு 25 செகண்ட் இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோவை தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் ஒரு பெரிய கோட்டை ஒன்று காமிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய படை இருக்கிறத காமிக்கிறாங்க. அப்போது மாஸ் என்ட்ரியோட அந்த படையோட தலைவனாக நடிகர் சிம்பு கோட்டையிலேருந்து வெளியே வந்து அந்த படையை பார்க்குறாரு. அப்போது அந்த பெரும் படை ஆக்ரோஷமான சத்தத்தோட அந்த தலைவனோட வருகையை பார்த்து உற்சாகத்தில் கத்துறாங்க. உண்மையிலேயே இந்த சீனெல்லாம் பார்க்கும்போது str 48 படம் முழுக்க இந்த மாதிரி ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு இணையாக உருவாயிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை பகிர்ந்த நடிகர் சிம்பு இந்த ஒன்றுக்காகத்தான் உற்சாகமாக இருக்கேன், கொஞ்சம் காத்திருங்க அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. அவரோட இந்த பதிவை பார்க்கும்போது str 48 படத்தோட அப்டேட் இதை போல் தரமாக வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா தோணுது. ஸோ என்ன மாதிரியான அப்டேட் வரப்போகுதுங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.